ஸ்தோத்திரம். என் பெயர் மணியன். நான் பாலக்காட்டிலிருந்து கோவைக்கு வேலை விஷயமாக மாறுதலாக வந்தேன். கோவைக்கு வந்த முதல் 2 வாரம் கம்ஃபர்ட் சர்ச்சினுடைய ஞாயிறு ஆராதனையிலே மிகவும் சந்தோஷமாய் கலந்து கொண்டேன். 3வது வாரம் வேலை செய்யும் இடத்தில் திடீர் என்று ஃபிக்ஸ் வலிப்பு வந்து கீழே விழுந்து விட்டேன். மருத்துவர்கள் என்னை பரிசோதித்து விட்டு என் மூளையில் கட்டி ஒன்று இருப்பதாக சொன்னார்கள். மேலும் என் கை உடைந்து விட்டது. மிகவும் டிப்ரெஷனுக்குள் வருத்தமாக இருந்தேன். இந்த சமயத்தில் பாஸ்டரிடம் சொன்னபோது எனக்காக அவர்கள் மனம் உருகி ஜெபித்தார்கள். மிகப்பெரிய ஆபரேஷன் எனக்கு நடந்தது. 2 மாத கால சிகிச்சைக்கு பின் கர்த்தர் கடந்த வாரம் என் குடும்பத்தோடு நானே காரை ஓட்டி கொண்டு வந்து ஆராதனையிலே கலந்து கொள்ள ஜீவனோடு திரும்பி வர ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். எனக்காக ஜெபித்த பாஸ்டர் ஐயாவுக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். நல்ல கரங்களை தட்டி, ஆண்டவர் நல்லவர், ஆண்டவர் நல்லவர். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பெயர் சிந்துஜா. எனக்கு வயது 27. நான் பிரெக்னண்டாக இருந்தேன். எனது கர்ப்ப பையில் ஃபைராய்டு கட்டிகள் இருப்பதாக மருத்துவர்கள் பரிசோதித்து கூறினார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இதற்காக ஜெபிக்கும்படி கம்ஃபர்ட் சர்ச்சுக்கு ஜெப குறிப்பு எழுதி அனுப்பியிருந்தேன். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கடந்த 3ஆம் தேதி அன்று ஸ்கேன் எடுக்க சென்றிருந்தேன். அங்கு என்னை பரிசோதித்து செய்த டாக்டர்கள் ஃபைப்ராய்டு கட்டி சுத்தமாக இல்லை, கர்த்தர் பரிபூரணமான சுகத்தை. நல்ல கரங்களை தட்டி, முழு பலத்தோட கரங்களை தட்டி ஆமேன். என்னுடைய அம்மாவுக்கு சுகர் வியாதியினால் வலது கையில் நடுவிரல் மிகவும் புண் வந்து பாதிக்கப்பட்டு விட்டார். 3 மாதங்களாக எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டும் அது குணமாகவில்லை. ஆனால் நாங்கள் கடந்த நாட்களிலே நடந்த 7 நாட்கள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் கலந்து கொண்டு நாங்கள் ஜெபித்தோம். அதன் பிறகு எங்க அம்மாவுக்கு எந்த மாத்திரையும் இல்லாமல் கர்த்தர் பரிபூரணமான சுகத்தை கொடுத்து அந்த புண்ணை கர்த்தர் மாற்றி போட்டார். நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை மேல தட்டி ஆமேன். கர்த்தர் மிகவும் நல்லவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என் பெயர் பிரபா பிபி. இப்பொழுது தெலுங்கானாவில் வசித்து வருகிறேன். எனக்கு திருமணமாகி 1.5 வருடம் பிள்ளை இல்லாதிருந்தது. திருமண மாதம் முதல் மாதத்திலிருந்தே எனக்கு பிரச்சனை என்று சொல்லி என்னுடைய கணவன் வீட்டார் என்னை மிகவும் வேதனைப்படுத்தினார்கள். என் கணவனார் என் சார்பில் பேசினார். அவரையும் துர்வார்த்தைகளினால் காயப்படுத்துவார்கள். நாங்கள் இருவரும் இணைந்து ஜெபிக்க ஆரம்பித்தோம். திருமணத்திற்கு பிறகு தெலுங்கானா ஷிஃப்ட் ஆகி இருந்ததால் எனக்கு மொழி தெரியாது, இங்கே யாரையும் தெரியாது, தனியாக அழுது கொண்டே இருப்பேன். அப்பா, ஒரு நாள் ஆன்லைன் லைவில் உங்கள் வார்த்தையை என்னை தொட்டது, ஆறுதல் படுத்தினது. இருவரும் ஆன்லைனிலே ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே பங்கெடுக்க ஆரம்பித்தோம். கணவர் வீட்டார் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி அதிகமாக எங்களை வலியுறுத்தினார்கள். எங்களுக்கு பிரச்சனை இருக்குமோ என்று பயந்து கொண்டு இருந்தோம். ஒரு நாள் ஆராதனையிலே பாஸ்டர் ஐயா, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளை காட்டிலும் பலவான்கள் என்ற வார்த்தையை கொடுத்தார்கள். அது என் இருதயத்திலே ஆழமா என்னை பலப்படுத்தினது. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றேன். எனக்கு எல்லா டெஸ்டும் எடுத்தார்கள். எல்லா டெஸ்டும் நார்மலாக இருந்தது. நாங்கள் தொடர்ந்து ஜெபம் செய்து வந்தோம். ஒரு நாள் ஜெபத்தில் குழந்தை தேவனுக்கு அர்ப்பணிப்பதாக ஒப்பு கொடுத்தோம். அடுத்த மாதமே தேவன் எங்களுக்கு அனுகூலமாய் மலடியை பிள்ளை தாட்சி ஆக்குகிறவர். ஆமேன். எலிசபெத்துக்கு 6ஆம் மாதம் என்று பேசின ஆண்டவர் கர்த்தர் எங்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்தை கிருபையாய் கர்த்தர் தந்தார். நல்ல கரங்களை தட்டி இன்றும் ஜீவிக்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த விலையேற பெற்ற சாட்சிகளை எல்லாம் ஆண்டவர் எழுப்புகிறார். இந்த ஜெபத்தில் யாரெல்லாம் ஒரு சாட்சிக்காக எதிர்பார்க்கிறீர்களோ நீங்களும் ஒரு நாள் சாட்சி சொல்ல ஆண்டவர் நிச்சயம் உதவி செய்வார். ஆமென்.